Prabanja Sakthi T V.
Video fifty-five. கடமை மாத இதழ் ஜூலை இரண்டாயிரத்து ஏழு. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Pope slams autocracy. Pope Benedict the sixteenth at the end of a tour in Latin America criticized authoritarian governments and condemned abortion, and also warned drug dealers of the wrath of God.
கடவுளின் பெயரைச் சொல்லி பயமுறுத்தியதும் பயந்ததும் ஒரு காலம். அந்த காலம் இப்போது இல்லை.
செய்தி: Granny earns black belt. sixty-two-year-old Mary Athe from Bristol, who is a grandmother, earned a black belt in karate.
அறுபத்தி ரெண்டு வயதிலும் மணிக்கணக்கில் ஊர்க்கதை பேசுவோர் மேரி அத்தையை பார்த்தாவது புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டும்.
செய்தி: Blair to step down on June twenty-seventh. Mister Tony Blair, who became the longest-serving Labour Prime Minister when he completed ten years in office on May first, apologized for the times I have fallen short of people's expectations.
நான் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றாத சந்தர்ப்பங்களுக்காக வருந்துகிறேன் என்று சொன்ன டோனி பிளேர் ஜனநாயகவாதிகளில் நாகரிகமானவர் இல்லையா?
செய்தி: Mayawati takes Uttar Pradesh. Mayawati will become Chief Minister of Uttar Pradesh for the fourth time. Powered by new socio-political undercurrents, her Bahujan Samaj Party swamped its opponents to emerge as the largest single party in India's most populous state as the results of the assembly elections came in.
முடியும். தலித் இன தலைவர்கள் தனித்து நின்று இந்த நாட்டை ஆள முடியும். வெற்றி மங்கை மாயாவதிக்கு பாராட்டுகள்.
செய்தி O B C quota issue, Tamil Nadu Bandh peaceful, near total. The Bandh in Tamil Nadu called by various political parties to protest the Supreme Court stay on reservation for other backward classes in central institutions of higher education, passed off peacefully. The Bandh was near total throughout the state.
India முழுவதும் உள்ள ஏனைய பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு தலைமை தாங்கி வழிநடத்தும் ஆற்றல் தமிழ்நாட்டிற்கு உண்டு என்பது நிரூபணம் ஆகிவிட்டது.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை. குறள்: தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. பொருள்: இறந்த மூதாதையர், தெய்வம், விருந்தினர், சுற்றத்தார், தன் குடும்பம் என்ற ஐந்திடத்தும் அறநெறி வழுவாமல் பேணுதல் இல்வாழ்வானின் சிறந்த கடமையாகும்.
தென்புலத்தார் என்ற சொல்லுக்கு தெளிந்த அறிவினர் என்று ஓர் ஆசிரியர் பொருள் கூறியிருக்கிறார். வாழ்ந்து மறைந்தோர் என்பது கருணாநிதியின் கூற்று. விதிவிலக்கு இல்லாமல் எல்லோரிடத்தும் அறத்தை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுவதே குறளின் நோக்கம்.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் குறைகள். ஊழ் விதி என்று நடப்பதற்கெல்லாம் இந்து மதம் கொடுக்கும் விளக்கம் சரியாக இருக்கலாம். ஆனால் இந்த நம்பிக்கை பலரை முடமாக்கி விட்டதே. எல்லாம் விதிப்படி நடந்தது என்று சொல்லி ஒருவன் கண்ணீரை துடைப்பது ஆறுதலாக இருக்கலாம். நீ என்ன முயற்சி செய்தாலும் உன் தலைவிதியை மாற்ற முடியாது என்று சொல்லுவது அவன் முயற்சியில் வெந்நீரை ஊற்றுகின்ற காரியம் அல்லவா? விதி வலிமையானது, மனிதன் அதைவிட வலிமையானவன் என்பதே உண்மை. இதை சொல்லியிருந்தால் இந்து மதம் வலிமை அடைந்திருக்கும். சொல்ல தவறியதால் பலவீனம் அடைந்தது.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
கிமு ஐநூறுக்கும் கிமு நானூறுக்கும் இடைப்பட்ட காலத்தில் புத்த மதத்தினரும் ஜைன மதத்தினரும் தமிழ்நாட்டிற்கு வந்தனர். ஆரிய இந்துக்கள் வருவதற்கு முன்பே புத்த மதமும் சமண மதமும் தமிழ்நாட்டில் பரவ ஆரம்பித்தன என்பதை மதுரை, திருநெல்வேலி மற்றும் இலங்கையில் காணப்படும் பிரம்மி மொழி கல்வெட்டுகள் நிரூபிக்கின்றன. ஆரியர்கள் பிராமணர்கள் தலைமையில் வந்தாலும் அவர்களோடு சத்திரியர்களும் வைசியர்களும் ஆரிய சூத்திரர்களும் இருந்தனர்.
வடமா என்ற பிரிவினர் வடக்கிலிருந்து வந்த ஆரியர்களின் வழித்தோன்றல்கள். வடமா என்று ஒரு பிரிவை மட்டும் குறிப்பிடுவதிலிருந்து தமிழ்நாட்டிலேயே பிறந்து பிராமணர்களாக மாறியவர்களும் உண்டு என்பது தெரிகிறது.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி கடந்த பத்து லட்சம் ஆண்டுகளில்தான் ஆப்பிரிக்காவின் இப்போதைய அமைப்பு உருவெடுத்தது. வடமேற்கு ஆப்பிரிக்காவை மேற்கத்திய தீவு என்றே அராபியர்கள் அழைத்தனர். இதற்கு காரணம் தட்பவெட்பம், கலாச்சாரம் மற்றும் வரலாற்று ரீதியாக இந்த பகுதி ஆப்பிரிக்காவின் மற்ற பகுதிகளிலிருந்து வேறுபட்டு மத்திய தரைக்கடல் ஐரோப்பாவை ஒத்திருக்கிறது. உலகிலேயே மிகப்பெரிய பாலைவனம் ஆப்பிரிக்காவில் உள்ள சஹாரா பாலைவனம் ஆகும். சஹாரா பாலைவனத்தின் எல்லைகளாக மேற்கே அட்லாண்டிக் மகாசமுத்திரமும், கிழக்கே செங்கடல், வடக்கே அட்லஸ் மலையும், தெற்கே சூடான் நாடும் காணப்படுகின்றன.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. Article the is used while referring to a particular or already known person or thing. Example, the country you have visited is Japan. The lion is a wild animal. Avoid use of articles before the words man and woman when they are used in a general sense. Man is a divine creation. Man and woman are inseparable. Be a man of quotations. The greatest loss is the loss of self-confidence. You are your first product. Do not fear mistakes. Wisdom is often born of mistakes.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல், உச்சரிப்பு, பொருள். கே யஹாம், கே யஹாம் வீட்டில். மில்னா, மில்னா கிடைத்தல், சந்தித்தல். ஸ்நான் கர்னா, ஸ்நான் கர்னா குளித்தல். கேலியே, கேலியே ஒருவருக்கு, செய்வதற்கு, ஆக. மஹினா, மஹினா மாதம். வாக்கியம், உச்சரிப்பு அண்ட் பொருள். மை ஆப்கே யஹாம் ஆவுங்கா, மை ஆப்கே யஹாம் ஆவுங்கா நான் உங்கள் வீட்டிற்கு வருவேன். யஹாம் பீனே கே லியே தூத் மிலேகா, யஹாம் பீனே கே லியே தூத் மிலேகா இங்கே குடிப்பதற்கு பால் கிடைக்கும். கல்பனா ஹம்சே மிலேகி, கல்பனா ஹம்சே மிலேகி கல்பனா நம்மை சந்திப்பாள். தும் மேரே லியே ஏ காம் கரோகே, தும் மேரே லியே ஏ காம் கரோகே நீ எனக்காக இந்த வேலையை செய்வாயா. इस महीने में रोज स्नान करना अच्छा रहेगा. इस महीने में रोज स्नान करना अच्छा रहेगा. இந்த மாதம் தினமும் குளிப்பது நல்லது.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனப்படி ஒவ்வொரு குடிமகனும் அரசியல் சாசனத்திற்கு கட்டுப்பட்டு நடப்பதோடு அதன் லட்சியங்களையும் பல்வேறு அமைப்புகளையும் தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மதிப்பது கடமை. இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு காரணமாக இருந்த உயர்ந்த நோக்கங்களை ஒவ்வொரு குடிமகனும் போற்றி பின்பற்ற வேண்டும். இந்தியாவின் ஒற்றுமையை, ஒருமைப்பாட்டை, இறையாண்மையை நிலைநிறுத்தவும் பாதுகாக்கவும் குடிமக்கள் பாடுபட வேண்டும். தேசத்தை காக்கவும் அழைக்கப்பட்டால் நாட்டை காக்கும் பணியில் ஈடுபடவும் மக்கள் தயாராக இருக்க வேண்டும்.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
கடவுளின் கற்பனை மனிதன், மனிதனின் கற்பனை இந்த உலகம், உலகத்தின் கற்பனை மீண்டும் கடவுள்.
அடுத்த தலைப்பு அரசியல் குறிப்புகள்.
ஏஐபிஏ என்ற கம்யூனிச யூனியனிலிருந்து என்சிபிஏ என்ற கட்சி சார்பற்ற யூனியனுக்கு நான் மாறிய போது ஏதோ தாஜ்மஹால் நேரில் தோன்றினால் அதை அதிசயத்தோடு பார்ப்பது போல் என்னை பார்த்தார்கள். கம்யூனிச ஏஐபிஏ மீது வங்கி நிர்வாகத்திற்கும் அதிகாரிகளுக்கும் வெறுப்பும் பயமும் இருந்தன. அதிலிருந்து வெளியேற்றப்பட்ட நான் ஓரளவுக்கு மேல் போராடாமல் கட்சி சார்பற்ற என்சிபிஏ யூனியனில் சேர்ந்து ஆக்கபூர்வமாக செயல்பட ஓர் உருப்படியான வழியை தேர்ந்தெடுத்தது எல்லோருக்கும் பிடித்திருந்தது. அகில இந்திய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஏஐபிஏ, என்சிபிஇ ஆகிய இரண்டு யூனியன்களையும் விட்டுவிட்டு மூன்றாவது யூனியன் ஆரம்பிப்பது எனக்கு முட்டாள்தனமாகப்பட்டது. அந்த எண்ணமே எனக்கு வரவில்லை. ஏஐபிஏ, என்சிபிஇ ஆகிய இரண்டு யூனியன்களுக்கு இடையே என்ன வித்தியாசம் என்பதை சில மாதங்கள் கழித்துத்தான் நான் உணர ஆரம்பித்தேன். கம்யூனிச யூனியன் கொள்கையை, லட்சியத்தை அடிப்படையாக கொண்டது. அங்கே தலைவருக்கு முக்கியத்துவம் குறைவு. என்சிபிஇ என்ற கட்சி சார்பற்ற யூனியன் தலைவரை ஆதாரமாக கொண்டது. அவருடைய தலைமை பண்புகளின் பலத்தில் செயல்படக்கூடியது. கொள்கையும் லட்சியமும் பெரிதா அல்லது கொள்கையும் லட்சியமும் உள்ள மனிதன் பெரியவனா? என்னுடைய பதில் மனிதன்தான்.
அடுத்த தலைப்பு கவிதை.
கடமை செய்வது சரியா? செய்யத்தான் வேண்டுமா? செய்தால் என்ன லாபம்? உலகம் பழிக்காமல் சிரிக்காமல் இருக்குமா? எத்தனை கேள்விகள் மனதுக்குள். கடமையை செய்வதே சரி, அதை செய்தே ஆக வேண்டும். லாபம் கருதி செய்வதல்ல கடமை. மற்றவர் பழிப்பதும் சிரிப்பதும் தடுக்க முடியாதது கடமை. செய்வது கடமை என்றால் செய்யும் ஆற்றல் தானே வரும். மனிதனாய் பிறந்தவர் உழைப்பது கடமை, பொறுமையாய் இருப்பது கடமை, கூலிக்காக கொடி பிடிப்பதும் கடமை, கிடைத்த கூலிக்குள் வாழ்வது கடமை, நம்பியோரை வாழ வைப்பது கடமை, காதலியை கைப்பிடிப்பதும் கடமை, கடன் கேட்காமல் இருப்பது கடமை, கௌரவத்தோடு வாழ்வதும் கடமை, அழாமல் சாவது கடமை, போகும் முன் பொருளையும் புகழையும் விட்டு செல்வது கடமை.
அடுத்த தலைப்பு கட்டுரை.
சமூகம் வாழ்நாள் முழுவதும் தன் குடும்பத்தை, மனைவி மக்களை மட்டும் நேசித்து அவர்களுக்காக வாழ்ந்த மனிதன் வயதான பிறகு இந்த உலகம் என்னை மதிக்கவில்லை, நிராகரித்து விட்டது என்று புலம்பக்கூடாது. தன் மனைவியை மக்களை மட்டுமே உலகமாக நினைத்தது அவன் செய்த தவறு. இவன் உதவி தேவைப்பட்ட போது குடும்பத்தினர் இவனை மதித்தார்கள். தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் ஆற்றல் குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் வந்துவிட்டது. அவன் தங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று குடும்பத்தார் விரும்புகிறார்கள். தான் அடக்கியாண்ட ஆட்டி படைத்த குடும்பம் தன்னை அடக்கி ஆள்வதை அவனால் பொறுத்து கொள்ள முடியுமா? தன்னுடைய ராஜ்யம் என்று அவன் நேற்று வரை நினைத்தது இன்று இல்லை. அவன் கையை விட்டு போய்விட்டது. அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. குடும்பத்தை உலகம் என்று தவறாக நினைத்து வாழ்ந்ததன் விளைவுதான் இது. குடும்பம் முக்கியம், ஆனால் குடும்பம் உலகம் அல்ல, சமூகம் அல்ல. சமூகம் ஒரு சமுத்திரம். இதில் ஏழைகள் உண்டு, உடல் ஊனமுற்றவர்கள் உண்டு, அனாதைகள் உண்டு, வயதானவர்கள் உண்டு. இவர்கள் எல்லாம் தங்களுக்கு ஒரு உறவு கிடைக்காதா என்று ஏங்குகிறார்கள். இவர்களை ஆரம்பத்திலேயே நேசித்திருந்தால் குடும்பத்தால் நிராகரிக்கப்பட்டவர்கள் மகிழ்ச்சியோடு வாழ ஒரு புதிய குடும்பம் கிடைத்திருக்கும். சமூகத்திடமிருந்து எதையும் கேட்கும் முன்பு நாம் சமூகத்திற்கு என்ன செய்தோம் என்று யோசிக்க வேண்டும்.
பாலா சார், இதோ என்னுடைய மூன்று கேள்விகள். கேள்வி ஒன்று. பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்தீர்களா?
பிரதமர் நரேந்திர மோடி என்னுடைய வருமான வரி இலாக்கா பிரச்சனையை தீர்த்து வைத்தார். அதனால் அவருக்கு நானும் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தேன்.
கேள்வி இரண்டு. திருக்குறளை பின்பற்றி வாழலாமா?
கூடவே கூடாது. திருக்குறளை பைபிள் குரான் மாதிரி எப்போதும் கையிலே வைத்திருக்கலாம். பைபிள் குரானை பின்பற்றி யாராவது வாழ்கிறார்களா?
கேள்வி மூன்று. ராமன் எத்தனை ராமனடி என்ற பாடலை பாடுவீர்களா?
ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி, தேவன் ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி, தேவன் ராமன் எத்தனை ராமனடி. கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், காதலித்த தெய்வம் அந்த சீதாராமன், அரசாள வந்த மன்னன் ராஜா ராமன், அரசாள வந்த மன்னன் ராஜா ராமன், அலங்கார ரூபன் அந்த சுந்தர ராமன், ராமன் எத்தனை ராமனடி.
தாயே என் தெய்வம் என்ற கோசலராமன், தாயே என் தெய்வம் என்ற கோசலராமன், தந்தை மீது பாசம் கொண்ட தசரதராமன், வீரம் என்னும் வில்லை ஏந்தும் கோதண்டராமன், வீரம் என்னும் வில்லை ஏந்தும் கோதண்டராமன், வெற்றி என்று போர் முடிக்கும் ஸ்ரீஜயராமன், ராமன் எத்தனை ராமனடி. வம்சத்துக்கு ஒருவன் ரகுராமன், மதங்களை இணைப்பவன் சிவராமன். வம்சத்துக்கு ஒருவன் ரகுராமன், மதங்களை இணைப்பவன் சிவராமன். மூர்த்திக்கு ஒருவன் ஸ்ரீராமன், முடிவில்லாதவன் அனந்தராமன். மூர்த்திக்கு ஒருவன் ஸ்ரீராமன், முடிவில்லாதவன் அனந்தராமன். ராமஜெயம் ஸ்ரீராம ஜெயம், நம்பிய பேருக்கு ஏது பயம். ராமஜெயம் ஸ்ரீராம ஜெயம், நம்பிய பேருக்கு ஏது பயம். ராமஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ராமனின் கைகளில் நான் அபயம். ராமஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ராமனின் கைகளில் நான் அபயம். ராம் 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 ராம். ராமன் எத்தனை ராமனடி. மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.